அல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையான வேளையிலும் ஒரு விலையேற பெற்ற சத்தியத்தை நாம் தியானிப்போம். இந்த சத்தியத்தை துவக்கம் முதல் முடிவு வரை கேளுங்கள். அல்லேலூயா. சத்தியமே ஜெயம். ஸோ எரேமியா இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். எரேமியா இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்பது. வேதம் வைத்திருந்தால் அந்த வசனத்தை கண்ணாலே பாருங்கள். இதோ தீங்கை கட்டளையிட நான் என் நாமம் தரிக்கப்பட்ட நகரத்திலே துவங்கும் போது, தீங்கை தீங்கு தீங்கை கட்டளையிட என் நாமம் நான் என் நாமம் தரிக்கப்பட்ட நகரத்திலே துவங்கும் போது நீங்கள் தண்டனைக்கு தப்புவீர்களோ? சேனைகளின் கர்த்தர் சொல்றாருங்க, தண்டனைக்கு தப்புவீர்களோ? நீங்கள் தப்புவதில்லை. நான் பூமியின் எல்லா குடிகளின் மேலும் பட்டயத்தை வரவழைக்கிறேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். சோஸ்திரம். சேனைகளின் கர்த்தர் சொல்றாராம். இந்த சேனைகளின் கர்த்தர் சொல்றதையே நீ மாற்ற முடியும், நீ மாற்றிக்கொள்ளலாம். சேனைகளின் கர்த்தரே சொன்னா கூட தீங்கு தீங்குக்கு நீ தப்பித்து கொள்ளலாம். அது எப்போ, அது எப்படி? நீ கிறிஸ்துவுக்குள்ள வந்துட்டா. ஆமா, சேனைகளின் கர்த்தரே சொன்னா கூட அவர் என்ன சொல்றார் பாரு, தண்டனைக்கு தப்புவீர்களோ?
நீங்கள் தப்புவதில்லைன்றாரு. யாரு சொல்றது? சேனைகளின் கர்த்தர். ஆனால் நீ சொல்லலாம், நான் கண்டிப்பாக தப்பிச்சுக்கோ ஆண்டவரே. எப்படி? சும்மா இல்லை, நான் கிறிஸ்துக்குள்ளே வந்துடுறேன். கர்த்தருடைய நாம பலத்து நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். நான் கிறிஸ்துக்குள்ள வந்துட்டா தேவனே என்ன தண்டனைக்கு உட்படுத்த முடியாது. புதிய ஏற்பாட்டில் நானே உன்னோட தண்டனைக்கு உட்படுத்த முடியாது. நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்கிறான். அந்த விபச்சார ஸ்திரியை பார்த்து நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதில்லை. அவரே அந்த விபச்சாரத்தில் கையும் மெழுகுமா பிடிக்கப்பட்ட அந்த ஸ்திரியை பார்த்து நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க மாட்டேன். எல்லாரும் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க முடியல. சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் கல்லுகளை கீழே போட்டு போயிட்டாங்க. இவர் இயேசு சொல்றாரு, உங்களில் பாவம் இல்லாதவன் எவனும் முதலாதவன் கல்லெறிய கடவன்னாரு. எல்லாம் பாவம், சிறியோர் முதல் பெரியோர் முதல் எல்லாம் கல்லை கீழே போட்டாங்க. இயேசு ஒருத்தர் இருக்காரு. அவர் சொல், என்னில் பாவம் உண்டு என்று உங்களை யார் குற்றப்படுத்தக்கூடும்னாரு. இவர் பாவமே அறியாதவர். இவர் வந்து கல் எறியலாம். ஆனால் அவர் சொல்கிறாரு, நான் கல் எறிய மாட்டேன், நானும் ஒன்று ஆக்கினைக்குள்ளாக இருக்கும். ஏன்னா பாவமே இல்லாதவன் கல்லெறியிற வேலையை பார்க்க மாட்டான், பரிகாரத்தை பண்ணி காப்பாற்றுற வேலையை பார்ப்பான். அதான் மேட்ரு. அல்லேலூயா. ஆமாம், கிறிஸ்து உனக்குள்ள இருந்தா நீயும் தப்பித்து கொள்ளலாம், உங்கள் குடும்பத்தாரும் தப்பித்து கொள்ளலாம், உங்கள் சபையாரும் தப்பித்து கொள்ளலாம், உன் ஏரியாவில் இருக்கிற யாரையும் நீ தப்பித்து விடலாம். கிறிஸ்து உலகத்துக்கு ஒளி, நீ பூமிக்கே உப்பு, நீ உலகத்துக்கே ஒளியாய் இருக்கிறாய். அல்லேலூயா. நீ பூமிக்கே உப்பாய் இருக்கிறாய். ஆமா, தண்டனைக்கு தப்ப முடியாது. ஆதாம் ஏவாள் வழியா தீங்கு. இங்க சொல்றார் பாரு, எரேமியா இருபத்தி ஐந்து இருபது. இதோ, இதோன்னு என்னது? ஓப்பன் your eyes, நல்லா உத்துப்பாரு. இதோ தீங்கை கட்டளையிட நான் என் நாமம் தரிக்கப்பட்ட நகரத்திலே துவங்கும் போது, அவர் நாமம் தரிக்கப்பட்ட நகரத்தில் தூங்குறாராம். தீங்க கட்டளை. ஏன் தீங்குக்குட்பட்டு இருக்கிறான்? தேவனுடைய வார்த்தையை மீறி இருக்கிறான். விக்கிரங்க எருசலேமில் தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக செயல்பட்டு இருக்கிறான். தேவனுடைய வார்த்தையை மீறி விக்கிரங்கள் என்ன என்று உங்களுக்கு வேறே தேவர்கள் உண்டாகணும்னு அநேக தேவர்கள் பணிந்து கொள்றான். எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் எரேமியாவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியில அதனால இதோ தீங்கை கட்டளையிட நான் என் நாமம் தரிக்கப்பட்ட நகரத்திலே துவங்கும் போது உரிமை இருக்குது தீங்கை கட்டளையிடுறதுக்கு. ஏன்னா தீங்கான காரியத்தை நீ செய்திருக்கிறாய். எங்கே செய்தாய்? ஆதி மனிதன் ஏதேன் தோட்டத்திலே செய்து விட்டான். ரோமர் மூணு இருபத்தி மூணுல எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி. ஆமா, எல்லாரும் பாவம் செய்துட்டாங்க. வானத்தின் கீழே பூமியின் மேலே எல்லாரும் பாவம் செய்திருக்காங்க. சோழவரம், வடார்காடு, தமிழ்நாடு, இந்திய தேசம், ஆசியா கண்டம், ஆப்பிரிக்கா கண்டம், ஐரோப்பா கண்டம், வானத்துக்கு கீழே பூமியின் மேலே எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானார்கள். அடுத்த வசனம் சொல்லுது, இலவசமாய் அவர் கிருபையினால் கிறிஸ்து இயேசுவின் மீட்பை கொண்டு நீ இப்போ நீதிமானாக்கப்படலாம். ஆனால் கிறிஸ்து இயேசுக்குள்ளே நீ வரணும். அந்த கிறிஸ்து இயேசுவை தேவன் தனக்கு ஆதாம்து முழு உலகத்து கொடுத்தா தேவனே தீங்குக்கு உன்னை உட்படுத்த முடியாது. தேவனே உன்னை தீங்குக்குட்படுத்தி உன்னை அழிக்க முடியாது. யாரு? தேவனே உன்னை தீங்குக்குட்படுத்துவான். பிசாசு எப்படி உன்னை தீங்குக்குட்படுத்துவான்? மக்கள் ஜனங்க எப்படி உன்னை தீங்குக்குட்படுத்துவாங்க? ஆனால் தான் கிறிஸ்துக்குள்ளே வான்னு சொல்றது. இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாக இருக்க, ஜீவ மார்க்கத்துக்கு வா. ஏதேன் தோட்டத்தில் ஆதி மனிதன் தேவனுடைய வார்த்தை மீறி நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை புசிக்கும் நாளிலே ஷாகவே ஷாவாய். தீங்குக்குட்பட்டான். அங்கேயே ஷாவு. அவன் உன்னிமித்து பூமி சபிக்கப்பட்டிருக்கான், முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கான். அதான் சொல்ற எரேமியா இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்பது, இதோ தீங்கை கட்டளையிட நான் என் நாமம் தரிக்கப்பட்ட நகரத்திலே துவங்கும் போது நீங்கள் தண்டனைக்கு தப்புவீர்களோ? தண்டனைக்கு தப்புவீர்களோ? தண்டனைக்கு தப்பிச்சுக்கோப்பா. பாவ தண்டனை, சாப தண்டனை, மரண தண்டனை, பாதாள தண்டனை, கொள்ளை நோய், ஆபத்து விபத்து, திருடன் திருடவும் கொள்ளும் வாழ்க்கை, தண்டனைக்கு தப்புவீர்களோ? சொல்றாரு, நீங்கள் தப்புவதில்லை. தப்ப முடியாது ராஜா. இயேசு இல்லைன்னா இயேசு ரத்தம் சகல பாவத்தை நீக்கி சுத்திகரிக்கும். அந்த இயேசுவே தேவன் தனக்கு உலகத்துக்கு இவ்வளவும் செஞ்சாதான் நீ தப்ப முடியும். தீங்குக்கு பாவத்தின் சம்பளம் மரணம், பாதாளத்துக்கே தப்ப முடியும். ஆமா, நீ பாதாளத்துக்கு தப்புவாயோ, வியாதிக்கு தப்புவாயோ, சாபத்துக்கு தப்பு, மரணத்துக்கு தப்புவாயோ, தரித்திரத்துக்கு, பாதாள் எல்லாம் உன்னை சூழ்ந்து கொள்ளும். ஏன்னா தேவனுடைய வார்த்தையை மீறி உன் ஆதி தகப்பன் ஆதி தாய் தேவன் விளக்கிற அந்த நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை புசிக்கும் நாளிலே நீ தண்டனைக்கு தப்புவாயோ? நீங்கள் தப்புவதில்லை என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனம் சொல்லுது பாருங்க.
இதோ தீங்கை கட்டளையிட நான் என் நாமம் தரிக்கப்பட்ட நகரத்திலே தூங்கும்போது நீங்கள் தண்டனைக்கு தப்புவீர்களோ? நீங்கள் தப்புவதில்லை. நான் பூமியின் எல்லா குடிகள் மேலும். அதான் எங்கள் சபை குளோபல் சர்ச்சு. எங்கள் சபைக்கு வானம் கூரை பூமி பாதப்படி, எங்கே பார்த்தாலும் இங்கே சொல்றாரு பாரு, நான் பூமியின் எல்லா குடிகளின் மேலும் பட்டயத்தை வரவழைக்கிறேன். பட்டயனா நியாய தீர்ப்பு. ஆதாமின் சிந்தை மரணம், மரண பட்டயம், சாப பட்டயம், தரித்திர பட்டயம், பாதாள பட்டயம், வியாதி பட்டயம். பட்டயனா நியாய தீர்ப்பு. ஆமாம், அப்படியே வரவழைக்கிறேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பழைய ஏற்பாட்டில் எரேமியா புஸ்தகத்தில் சொல்லுகிறார். புதிய ஏற்பாட்டில் இந்த பட்டயத்துக்கு தப்பும்படி, இந்த தண்டனைக்கு தப்பும்படி இயேசு வந்து விட்டார். வந்தாரு, நல்லதுதான். ஆனால் இயேசு நீ ஏற்றுக்கொண்டையா? இயேசு பாவத்துக்கு பரிகாரி, உன் தண்டனைக்கு பரிகாரம் பண்றார். அவர் தன் தான் மேலே தண்டனை ஏற்றுக்கொண்டு ஜீவ சொல்ற ஜீவ ரத்தம் கொடுத்துக்கிறார். பிதாவே இவர்களுக்கு மன்னியும். எப்படி மன்னிப்பேன்? தண்டனைக்கு தப்ப முடியாது இயேசு பிதாவாகிய தேவன் சொல்றாரு. அந்த இயேசு சொல்றார், இவர்களுக்காக என் ஜீவனையை கொடுத்துருக்கிறேன். பிசாசு ஒரு பக்கம் சொல்றான், நான் திருடுவேன், கொல்லுவேன், வெல்லுவேன், அழிப்பேன் எல்லாரையும் ஜனங்கள்ன்றான் பிசாசு. அதுக்கு இயேசு சொல்றாரு, இவனுக்காக என் ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தையே கொடுத்துக்கிறேன், பாவத்துக்கு பரிகாரம் பண்ணிக்கிறேன், சாபத்துக்கு மருந்து பாதத்துக்கு பரிகாரம் பண்ணி ஜீவ விருட்சத்துக்கு நீ ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தை அவன் பேர் சொல்லி பிதா குமார் பாதம் வந்து முழு உலகத்துக்கு பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி இருக்கிறேன் இயேசு சொல்றாரு. இப்போ பிசாசு வாழை சுட்டிட்டு போய்தான் ஆகணும். தேவனும் தண்டிக்க முடியாது, பிசாசும் தண்டிக்க முடியாது. அப்புறம் என்ன, எந்த மனுஷனும் உன்னை தண்டிக்க முடியாது. அதுக்கு இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவனை பிதா குமார் பசுத்தாய் கொடுக்கணும். ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு ஒரு ஆள் பாய் கூடாமல் கொடுக்கணும். ம் இதெல்லாம் கரெக்டாக செய்யணும். ஒரே ஒரு ஆளுக்கு கிறிஸ்துவை கொடுக்காம நன்மை தீமை காரியத்துக்காக பகை கசவு ஒரு ஆள் மூலமாக பிசாசு வருவான். முழு உலகத்தை இந்த தாமஸ் துளைச்சிடாம ஒரு ஆள் மேலே பகையும் கசவுமாக்குறான், நன்மை தீமை காரியத்தை காட்டிங்கிறான். எல்லாரும் சரிதான், உலகத்தில் எண்ணூற்றி பதினாறு கோடி பேர் எல்லாரையும் மன்னிச்சு ஒரே ஒரு சிங்கிள் ஆளுக்கு மேலே ஒரே பகையும் கசவுமாக்குறான். அந்த ஒரு ஆள் வழியாக பிசாசு வருவான் அவனுக்கு பட்டயத்தை நியாயத்தை தண்டனை கொடுக்கறதுக்கு. ஆனால் தான் முழு உலகத்திலையும் நீ யாரையும் அற்பமாக எண்ண முடியாது. இயேசு யாரையும் அற்பமாக எண்ணலை. இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டார். ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை பிதா குமார் பசுத்தாய் கொடுத்தாரு. ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு த கொடுத்தாரு. மூணாவது நாள் தண்டனைக்கே தப்பிச்சுக்கிட்டாரு. பாவத்துக்கு, சாபத்துக்கு, மரணத்துக்கு, தரித்திரத்துக்கு, பாதாளத்துக்கு எல்லாத்துக்குமே தப்பிச்சுக்கிட்டாருங்க இயேசு சிலுவையில். உன் பாவத்தை ஏற்றுக்கிட்டாரு, உன் மரணத்தை ஏற்றுக்கிட்டாரு, உன் தரித்திரத்தை ஏற்று, உன் பாதாளத்தை ஏற்றுக்கிட்டார் சிலுவையில். தண்டனைக்கு தப்பு முடிஞ்சிச்சா?
விட்டாங்களா அந்த யூதர்கள், யோமர் ரோமர்கள்? இயேசுபா அவர் ஏன்பா தண்டிக்கன்னு சொன்னாங்களா? இயேசு ஆகட்டும், அது யாராகட்டும், பாவத்தை ஏற்றுங்கிறாரா? பிதாவாகியதை எமை போய் கைவிட்டாரா? எல்லாருடைய பாவம் அவர் மேலே வந்துச்சா? சாபம் போட்டு அடி, நாய் அடிக்கிற மாதிரி அடித்து, சிரசில் முள்முடி சூட்டி, உடம்பெல்லாம் காயப்படுத்தி, காரி வேறு துப்பி, பாவ சாபம் அக்கிரமம் தண்டனை வியாதி எல்லாம் வந்துச்சா இல்லையா? இயேசுக்கு தப்ப முடியாது. இயேசுவாக இருந்தாலும் சரி, ஆதாமாக இருந்தாலும் சரி, நீ ஆதாமுக்குள் பிறந்து வந்திருந்தாலும் சரி, நீ எந்த நாட்டான இருந்தாலும் சரி, எந்த தேசத்தானாக இருந்தாலும் சரி, எந்த ராஜாவாக இருந்தாலும் சரி, எந்த ஜாதியாக இருந்தாலும், எந்த இனத்தான் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, வானத்துக்கு கீழே பூமியின் மேலே மனுஷர் ரட்சிக்கப்படும்படிக்கு இயேசு கிறிஸ்து நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் கொடுக்கப்படவில்லை. அதுதான் இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் வர வேண்டும். அவர் நன்மை தீமை அறியத்தக்க கனிகள். இயேசு ஜீவ விருட்சத்துக்கனி. அந்த ஜீவ விருட்சத்துக்கனி இல்லை, தேவ நீதிட்டு உயிர்த்தெழுதல். இயேசு கிறிஸ்துக்குள்ள ஆமண்ட வாக்கு தத்தங்குது. இயேசு பாவத்தின் சம்பளம் மரணம் கிடையாது. இயேசு இயேசு நன்மை தீமை அறியத்தக்கவரே கிடையாது. இயேசு பாவத்தின் சம்பளம் மரணம் கிடையாது, மரணம் கிடையாது இயேசுக்குள்ள. இயேசுனா நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனமாக இருக்கிறேன்னாரு. பாவத்துக்கும் மரணத்துக்கும் நேர் ஆப்போசிட். அவர் தேவ நீதியும் உயிர்த்தெழுதலுமா இருக்கிறாரு. மரணம் என்பது தண்டனை, பாவத்தினால் வர்ற தண்டனை மரணம். இயேசு சொன்னார், நான் உயிர்த்தெழுதலும் ஜீவனம், மரணத்துக்கு அப்பாற்பட்டவர், பாவத்துக்கு அப்பாற்பட்டவர். அவர் தேவ நீதிட்டு உயிர்த்தெழுதல். அதை ஏற்றுக்கொண்டு அதை பிதாகுமார் பரிசுத்தாவிக்கும் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு அந்த தேவ நீதிட்டு உயிர்த்தெழுதல் நீ கொடுத்தாதான் நீ தண்டனைக்கு த தப்புவிப்பாய். இல்லைன்னா என்ன டக்கரைச்சாலும் நீ தண்டனைக்கு தப்ப முடியாது. தண்ட நக்கரா டக்கரா தண்ட நக்கரா. ஆமாம், மரணம் சந்தித்தே தரணும், மரணத்தை சந்தித்தே தரணும். நீ வியாதியை சந்திக்கணும், சாபத்தை சந்திக்கணும், தரித்திரத்தை, பொல்லாத மனிதர்களை, பாவம் சாபம் அக்கிரமம் அநியாயம் சுயநீதி அநீதி வறுமை தரித்திரம் அவமானம் வெக்கம் எல்லாத்தையும் சந்திக்கணும். பிசாசு உரிமையாக வருவான், தண்டனைக்கு தப்ப முடியாதுன்னுவான் பிசாசு. நீ ஆதாம் வழியாக பிறந்திருக்கிறாய், நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்கும் நாளிலே நன்மையும் தீமையும் நல்லவனும் தீயவனுமா இருக்கிற, நன்மார்க்க துன்மார்க்க நன்மை தீமை அந்த கனியை தான் புசித்துட்டு பிறந்து வந்திருக்கிற. நீ எவ்வளோ பெரிய அரசியல் தலைவனாரு, டாக்டராரு, என்ஜினியரு, சயின்டிஸ்டாரு, சினிமா கலைஞனாரு, நாட்டுக்கே ராஜாவாரு, உயர்ந்த குலமோ தாழ்ந்த குலமோ, ஆணோ பெண்ணோ, படித்தவனோ படிக்க, ஏழையோ பணக்காரனோ, காட்டுவாசியோ நாட்டுவாசியோ, படித்தவனோ படிக்காதவனோ, யாராக இருந்தாலும் சரி, என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்திருக்கிறா, நான் துர்க்குணத்தில் உருவாகி இருக்கிறேன். போய் பாரு, எங்கள் ஊர் VELLORE சிஎம் ஹாஸ்பிட்டலில் போய் படித்தவன் படிக்க, ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எல்லாம் வியாதி பிடிச்சி சிஎம்சில் வியாதி ஒரு தண்டனை, வறுமை அவமானம் வெக்கம் நெந்த நன்மை தீமை அறியத்தக்க கனி பிடிச்சி தண்டனைக்கு தப்புவாயோ, நீங்கள் தப்புவதில்லை சொல்கிறார் பாருங்க. எரேமியா இருபத்தி ஐந்து வேத புத்தகத்தில் ஒரு வசனத்தில் எவ்வளோ பெரிய விளக்கம் இருக்கு பாரு.
எரேமியா இருபத்தி அஞ்சு இருபத்தி ஒம்பது. இதோ தீங்கை கட்டளையிட நான் என் நாமம் தரிக்கப்பட்ட நகரத்திலே துவங்கும்போது நீங்கள் தண்டனைக்கு தப்புவீர்களோ? தப்புவீர்களோன்னு சொல்லிட்டு சொல்கிறார். நீங்கள் தப்புவதில்லைப்பா. நான் ஆதாமுக்குள்ளே பிறந்துக்கிறேன், நன்மை தீமை வாழ்க்கை தான் ஜீவ வச்சதுக்கு நீ நான் ஏற்றுக்க மாட்டேன். அந்த ஜீவ சொர ஜீவரசத்தை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்து பாவத்துக்கு சாபத்துக்கு மனு பாதத்துக்கெல்லாம் நான் தப்பிச்சு பாவத்திலே தான் கிறிஸ்து நன்மை தீமையில் தான் வாழ்க்கை தான் வாங்கணும்னா நீ தப்ப முடியாது. தண்டனைக்கு தப்பி நீங்கள் தப்புவதில்லை. நான் பூமியின் எல்லா குடிகள் மேலும் பட்டயத்தை வரவழைக்கிறேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்றார். பழைய ஏற்பாட்டில் சேனைகளின் கர்த்தரே சொல்றார். புதிய ஏற்பாட்டில் பிசாசு சொல்றார். ஏன்னா புதிய ஏற்பாட்டில் எல்லாருக்காக இயேசு சிலுவையில் ஜீவ சர ஜீவ ரத்தத்தை கொடுத்துட்டாரு. இப்போ பிதாவாகிய தேவன் இயேசுவின் மூலமாக உன்னை ரட்சிக்க திட்டம் போட்டுக்கிறாரு. நீ என்னதான் பிதாவாகிய தேவன் இயேசுவை கொடுத்து இவ்வளவா உலகத்தில் அன்பு கொடுத்து ரட்சிக்க திட்டம் போட்டிருந்தாலும் நீ அந்த இயேசு ஜீவ சீவ வானா வானான்னு சொன்னீங்கன்னா இப்போ புதிய ஏற்பாட்டில் பிசாசுவின் தண்டனைக்கு நீ தப்ப முடியாது. தப்பவே முடியாது. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பிசாசு அட்ரஸ் கேட்டுட்டு வரோம். எந்த நாட்டில் இருந்தாலும், எந்த தேசத்தில் இருந்தாலும், எந்த கிராமத்தில் இருந்தாலும், வானத்தின் கீழே பூமியின் மேலே ஏழு கண்டத்தில் ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா, முழு உலகத்திலும் பிசாசு திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்று கூறான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்னு சொல்லியிருக்கிறார். அதனால் ஜீவ மார்க்கத்தை கற்றுக்கொள்ளுங்கள். அல்லேலூயா. கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்கள், இடைவிடாமல் வெளிப்படுத்துங்கள், எக்காலத்திலும் வெளிப்படுத்துங்கள். ம் அதனால் தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்த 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 பாவத்துக்கு சாபத்துக்கு மரணத்துக்கு தரித்திரத்துக்கு பாதாளத்துக்கு நீ தப்பித்து கொள்ளலாம். உங்கள் பிள்ளைங்களெல்லாம் தப்பிச்சு விடலாம். ஆமாம், உங்கள் பிள்ளைங்க, உங்கள் ஏரியாவில் இருக்கிற ஜனங்க யாரையும் தப்பிச்சு விடலாம். இயேசு மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான்ல எல்லாரையும் தப்பிச்சு விட்டாரு. நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்குறாரு. லேகோன் பிசாசு பிடிச்சவன், பிசாசு ரெண்டாயிரம் பிசாசு பிடிச்சிங்குது அவனை. இயேசு அவனை பார்த்தாரு. பார்த்த உடனே மத்தேயு, மார்க், லூக்கா முதல் நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகள் ஜனங்களுக்கு ஜீவ சொல்ற ஜீவரத்தத்தை அவன் பேர் சொல்லி தேவனுக்கு கொடுக்க. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு ஒரு ஆள் பாய் கூட அவன் உடனே ரெண்டாயிரம் அசுத்தாய் அவனை விட்டு ஓடுது, பசுத்தாய் வருது. தண்டனைக்கு தப்பித்துக்கணும். பிணங்கள் மத்தியில் நிர்வாணம் அப்படியே சேர்த்து அப்படியே பாதாளத்துக்கு போக வேண்டியவனை அவனை ரட்சித்து விட்டார். இப்போ சொஸ்த புத்தி அணிந்து வஸ்திரத்தை இயேசுக்காக ஊழியம் செய்கிறான். தக்க பொருளில் போய் பெரும்பாடுள்ள சரி திருமுருவாதக்காரன், பெ முப்பத்தி எட்டு வருஷம் வியாதியஸ்தன், திரளான ஜனங்கள் மத்தேயு, மார்க், லூக்கா மூதர் எங்கும் சுற்றி திரிந்தார். பிசாசின் வல்லமையில் அகப்படுகிற யாவரும் தண்டனைக்கு தப்பிச்சு விட்டார். குருடர்கள், செவிடர்கள், முடவர்கள், வியாதி பிடிச்சவர்கள், திரளான வியாதியஸ்தர்கள் எல்லாரையும் சொஸ்தப்படுத்துறாரு. வியாதிக்கு, வியாதி தண்டனைக்கு, சாபத்தில் இருக்கிறவங்க ஆசீர்வாதத்தில், தரித்திரத்துக்கெல்லாம் ஐஸ்வர்ய சுவி தரித்திரக்கு சுவிசேஷம் பிரசங்கம் பண்ண. என்ன ஐஸ்வர்யம்? தரித்திரம் என்பது ஒரு தண்டனை. அவனுக்கு தன்னையே கொடுக்க ஜீவ ஐஸ்வர்யத்தை கொடுக்குறாரு தேவன் தனக்கு உலகத்துக்கு. வாழ்நாளெல்லாம் ஜீவ ஐஸ்வர்யத்தை தேவன் தனக்கு ஆதாம் வந்து மு தரித்திரம் அழகைத்து ஓடி பசு தாய் வந்தா நீ ஐஸ்வர்யவான் கிறிஸ்துக்குள்ள. ஆ உன்னுடைய தரித்திரத்தை இவர் ஏற்றுக்கிட்டு பிதாவை மண்டி வந்து ஜீவ ஐஸ்வர்ய தேவன் தனக்கு ஆதாம் மூ மூணே நாலு தரித்திரத்திலிருந்து விடுதலாகி வான சகல ஐஸ்வர்யத்தை இயேசு பெற்று இந்த சுவிசேஷ இந்த சோய ஜீவனை உலகமெல்லாம் போய் பிரசங்கம் பண்ணுன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் தான் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பிள்ளைங்களாம் ஆதாமுக்குள்ளே பெற்றுக்கிறாங்க. தண்டனைக்கு தப்ப முடியாது. தண்டனைக்கு தப்புவீர்களோ? நீங்கள் தப்புவதே இல்லை. அப்போ எப்படித்தான் ஏன் தண்டிகள்? கிறிஸ்துக்குள்ளவா, ஜீவ விச்சத்துக்கு இல்லவா? அதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு, உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளை ஷேர் பண்ணு. நூற்றுக்கு நூறு ஜீவ உலகத்தில் எங்குமே கிடை விலையேற்பட்ட சத்தியம். அந்த ஜீவ விஷயத்துக்கு நிலை தேவ நீதித்து உயிர்த்தது இருக்குது. அதை தேவன் தனக்கு ஆதாம் முழுவதும் கொடுத்தால் ஒழிய நீ பாவத்துக்கு சாபத்துக்கு மரணத்துக்கு பாதாளத்துக்கு நீ தப்பவே முடியாது. பரலோக ராஜ்யத்துக்கு போய் சேரவே முடியாது. பூமியில் பரலோக ராஜ்ய ஆசீர்வாதத்தை பெற முடியாது. ஆனால் தான் கிறிஸ்துவுக்குள்ளே வாங்க. கானானியுடைய சிறிய மகள் இருக்கிறா, பிசாசினால் கொடிய வேதனைப்படுறா. இயேசுகிட்ட வந்து பாதத்தில் வைக்கிறா, கெஞ்சரா, என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுறா. ஏன் இந்த கானானி ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்தவன் ஆதாம் ஏவாள் வழியா நன்மத்தை அறியத்தக்க கனியை புசிச்சுட்டா. பிசாசு கொடிய வேதனை அந்த மகளை ஏன் சொல்கிறாரு, பிள்ளைகளை பற்றி நாய்க்குட்டிகளுக்கு போடு நல்லதில்லைன்றாரு. அந்த நாயும் தான் நினச்சிக்கோ ஆண்டவரே. அப்பத்தை மட்டும் என்ன அப்போ ஜீவப்போ, அந்த ஜீவ வார்த்தை, அந்த ஜீவ சொல்ற ஜீவரத்தம், அது பட்ட போ உன் விசுவாசம் பெரிதுன்றாரு. உடனே அந்நேரமே அவர் சுகமாயிட்டார். தண்டனைக்கு தப்பிச்சிங்கனாலா போய் பார்த்தா பசு தாய் அபிஷேகம் இறங்கி சூப்பராக இருந்தாலாம் காணான் சிறிய மக. இந்த மாதிரி சமீபத்தில் தூரத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு நீ விடுதலை ஆகலாம். ஆ நன்மை தீ அறியத்தக்க கனி புசித்து பிசாசினால் கொடிய வேணவர் சாகவே சாக ஜனங்களுக்கெல்லாம் இயேசு கிறிஸ்து ஜீவ சொல்ற ஜீவரத்தம் தே ஜீவப்பம். இந்த அப்பத்தை புசித்து திராட்சரசம் பண்ணு. இந்த அப்பம் திராட்சரசம் இயேசு ரத்தமாக இருக்குது. இந்த திராட்சரசம் இந்த அப்பம் ஜீவப்பம், ஜீவ வார்த்தை, ஜீவ விச்சத்துக்கு இல்லவா? அதை ஜீவல தேவி நீதித்து உயிர்த்தது. அதை தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்து கொடு. எங்கே போனாலும் இயேசு திருடன் திருடமும் கொள்ளவும் அழிக்கும் வருகிற வேறுண்டு போகிறான். தண்டனைக்கு தப்ப முடியல. தண்டனைக்கு தப்புவீர்களோ? நீங்கள் தப்புவது சேரியிலும் கத்திரே சொல்கிறாருங்க.
பூமியின் மீது உங்கள் எல்லா ஜாதிகளுக்கும் பட்டயத்தை வர வைக்கிறேன்டாரு. ஆதாம் வழியாக பிறந்ததுனால கிறிஸ்துக்குள்ளே வந்துட்டீங்கன்னா நீ தப்பித்து கொள்ளலாம். தேவனும் தண்டிமிக்க பிசாசும் தெய்வம் யாரும் தண்டி கிறிஸ்துக்குள்ள இருக்கிறானா உங்களை சபிக்குள்ள ஆஸ்வதி, பகைக்குக்கு நன்மை செய், சத்துருக்களை சிநேகி, ஒரு துன்பப்படுக்கு ஜெபம் பண்ணு, எல்லாம் கிறிஸ்துவை கொடு. எந்த சபிக்கிறோம் ஜெயிக்க முடியாது, எந்த சத்ருவனும் ஜெயிக்க முடியாது, எந்த பகைக்கிறோம் ஜெயிக்க முடியாது. இயேசு ஜீவன் பருவத்தை தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுக்க கொடுக்க ஒரு பிசாசும் தண்டிக்காது, ஒரு சாபம், ஒரு பாவம், ஒரு மனம், ஒரு தரித்திரம் மேற்கொள்ள முடியாது. ஆதாமுக்குள் பிறந்த நீ நூற்றுக்கு நூறு கிறிஸ்துக்குள் வரணும். அந்த கிறிஸ்து தேவ நீதி தூய்தல் இயேசு கிறிஸ்துக்குள் ஆமட்ட வாக்கு தத்துவம் பரலோக ராஜ்யம், இல்லைன்னா பாதாள ராஜ்யம். ஆதாமின் சேர்ந்த நன்மை தீமை நன்மார்க்க துன்மார்க்க சுயநீதி அநீதி, நல்லவன் தீயவன் சாகவே சாகடுவா, தண்டனைக்கு நீ தப்ப முடியாது. அணுவணுவா பிசாசு கவலை பயம் வெறுப்பு கசப்பு சுயநீதி அநீதி, முடிவு பாதாளம். பாவத்தினுடைய விளைவை தான். ஏதேன் தோட்டத்தில் தேவன் விளைக்கல ஜீவ சுவாச ஜீவாச ஜீவத்துக்களே வச்சிருந்தார். தோட்டத்தின் நடுவில் நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனி புசிக்கிற நாளிலே சாகவே சாவாய். அதான் த தண்டனை. அதுக்கு தப்ப முடியல. ஆதாம் ஏவாள் சந்ததி கிறிஸ்துவின் சந்ததி. அந்த பாவத்துக்கு மனக்கு ஜீவ சர ஜீவரசம். உன் பாவம் தேவனை ஆதாம் வந்து முழு உழைத்து பாதிக்குது. அந்த ஜீவ சர ஜீவரத்தத்தை அந்த பாவத்துக்கு மரணத்துக்கு பரிகாரம் தேவனி தூய்த்தையில் பிதா குமார் பசுத்தாய் உன் பேர் சொல்லி, உன் மனைவி பேர் சொல்லி, பிள்ளைக்கு பேர் ஏற ஜனங்கள் பேர் சொல்லி தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுவதுக்கு கொடுக்கும்போது பாவத்துக்கு சாபத்துக்கு மரணத்துக்கு தரித்திரத்துக்கு தண்டனைக்கு தப்பித்துக் கொள்வாய். பசுத்தாய் தேவதூதர் வந்து வர வர விருத்தி ஆவாய். ஆஸ்வதிகள் எழுந்து போன தேடும் ரட்சிக்கவே மனுஷன் ஆதாமுக்குள் எதெல்லாம் ஏந்து போனியோ சாபத்தால் பாவத்தால் மரணத்தால் தரித்திரத்தால் எல்லாத்தையும் ஏந்து போய் கிடக்கிறாய். கிறிஸ்துக்குள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளலாம். அந்த கிறிஸ்து ஜீவனையும் பரிவு ஜீவனையும் ஏற்றுக்கொண்டு அந்த பிதா குமார் பசு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கணும். இடைவிடாமல் கொடுக்கணும், எக்காலத்துக்கு கொடுக்கணும், சோர்ந்து போகாமல் கொடுக்கணும், வாழ்நாளெல்லாம் கொடுக்கணும். நானே திராட்சை செடி, நீ கொடி, ஒருவன் என்னிலும் என் வார்த்தைகள் அவனிலும் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பான். ஆனால் கிறிஸ்துக்குள்ளே இருங்க. கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்க. நீங்கள் தண்டனைக்கு தப்பித்து எப்பேற்பட்டத மனுஷனை தண்டனைக்கு தப்பிச்சுக்கலாம். இயேசு மத்தேயு மார்க் லூக்கா அவர் எங்கும் சுற்றி திரிந்தார். எல்லா தண்டனைக்கும் ஜனங்களை தப்பித்துக்கும்படி நானே நல்ல மேய்ப்பன், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். என் பிதா ஜீவனுள்ளவராய் இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராய் இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். ஆவியானவர் ஜீவனுடையவர். அந்த ஜீவனில் தேவி நீதி தூய்த்து இயேசு சுவாமிட்டவ ஜீவ விச்சத்துக்கனி நன்மை தீமைகளில் சுய நீதி அநீதி. இயேசு தேவி நீதி உழித்தது. தேவி நீதியின் சம்பளம் உயிர்த்தது. மனுஷ பாவத்தின் சம்பளம் மரணம். ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானம். அந்த கிறிஸ்து இயேசு சரீரம் கிறிஸ்து ரத்தம் வெளியே வானத்தோட சகல அதிகாரம். ஜீவ வார்த்தை ஜீவ சர்வம் தேவி நீதி உயிர்த்த இயேசு கிறிஸ்து ஆமட்ட வாக்கு தத்துவம். ஜீவவானம் ஜீவ பூமி ஜீவ சர்வம் ஜீவ ஆற்று ஜீவ லட்ச ஜீவ கிட்டி இயேசு ஜீவாவி, ஜீவாத்மா, ஜீவ சர்வம், ஜீவ உலகம், ஜீவ வானம், ஜீவ பூமி எல்லாம் பிசாசு நன்மை தீமை சர்வம், நன்மை தீமை ரத்தம், நன்மை தீமை வாழ்க்கை, நன்மை தீமை உலகம், நன்மை தீமை இதெல்லாம் பாவத்தின் தண்டனைக்கு நீ தப்பவே முடியாதுங்க. எந்த நாட்டுக்கும் எந்த ஆதாமின் சிந்தை உனக்கு மரணத்துக்கு கொடுக்கும், கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானம் கொடுக்கும். அப்போ இயேசு கிறிஸ்துக்குள் வாங்க. கர்த்தருடைய நாமம் பலத்து நீதிமான அதுக்குள் ஓடி சுகமாக இருப்பான். ஆனால் ஆதாமுக்குள்ளே வாழ்ந்துட்டு நான் வெற்றிகரமாக வாழ்வேன், தண்டனைக்கு தப்பிச்சுன்னா அது ஆகாத. தண்டனைக்கு தப்பு இருக்கிறோம், தப்பு நீங்கள் தப்பவே முடியாது. ஆதாமுக்குள்ளே இருந்தாக்கா நன்மை தீமையை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா திருடனாகிய பிசாசு உரிமையாக வருவான், திருடுவான். சமாதானம், சந்தோஷம், சுக, பல, ஜீவன் ஒவ்வொன்றா திருடி திருடி அப்புறம் ஆயிடுச்சு, அப்புறம் கொன்று முடிவு பாதாளம். ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானம். தண்டனைக்கு தப்பணுமா? வேதவசனம் சொல்லுது, ஆதாமுக்குள் பிறந்த நீ கிறிஸ்துக்குள் மறுபடியும் பிறக்க வேண்டும். அந்த கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தா எல்லா பாவத்துக்கும் சாபத்துக்கும் இயேசு ரத்தம் சகல பாவத்துக்கு, சின்ன பாவம், பெரிய பாவம், மோசமான பாவம், சகல பாவத்தையும் சுத்திகரிக்குமா. அந்த இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவனை பிதா குமார் பசுத்தாகி செலுத்து, ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு செலுத்து. பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான வேலையிலே எங்களோடு கூட பேசின ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். பயப்படாது, கலங்காது, திகையாது. இனி நான் அல்ல, இயேசுவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். பாவத்தின் சம்பளம் மரணத்துக்கு பிறந்த எல்லா ஜனங்களும் தண்டனைக்கு தப்புவார்களோ? நீங்கள் தப்புவதில்லை. பூமியின் மீது எங்கும் எல்லா குடிகள் மேலும் பட்டயத்தை வரவழைக்கிறேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியா இருபத்தஞ்சு இருபத்தொம்போதுல புதிய ஏற்பாட்டில் பூமி மீது எங்கும் எல்லா ஜனங்களுடைய பாவத்தையும் சாபத்தையும் தண்டனையும் இயேசு ஏற்றுட்டு எல்லா மனுஷனுக்கும் ஜீவ சொர ஜீவரத்தை கொடுத்துட்டாரு. இப்போ நீ அதை எடுக்கணும். அதை எடுத்து தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு காட் பேட் பாட்டில் இயேசு பிதா முழு உலகத்தையும் சாபத்தை பாவத்தை மனத்தை தடுத்து எல்லாருடைய தண்டனையும் ஏற்றுக்கிட்டு அந்த பாவத்தின் சம்பளமான பாதாள் தப்பிக்கக்கூடிய ஜீவ சர ஜீவரத்தம் கொடுத்துக்கிறார். அந்த தேவி நீதிட்டு ஊழித்ததில் உன் பேர் சொல்லி, மனைவி பேர் சொல்லி, உங்கள் பிள்ளைங்க பேர் ஏரியாவுக்கு ஜனங்களுக்கு ஆதாம் வந்து முழு உலக தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு அசுத்த பசு பாவத்துக்கு சாபத்து படத்துக்கு தப்பித்துக் கொள்ளுங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் புதிய ஏற்பாட்டில். இல்லைன்னா பிசாசும் உன்னை தப்ப விட முடியாது, தேவனுக்கும் தப்ப முடியாது, பிசாசுக்கும் தப்ப முடியாது, ஜனங்களுக்கும் தப்ப முடியாது. திடீர்னு கொண்டுன்னு அழிச்சிட்டே இருப்பாங்க. ஆதாம் கூட சேர்ந்து ஆதாமின் கிறிஸ்துக்குள் இந்த கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தா பாவத்துக்கு சாபத்துக்கு மனு தடுத்து நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என் வார்த்தைகள் நிலையத்தின் மிகுந்த கனிகளை கொடுப்பான். ஆசீர்வாத கனி, ஐஸ்வர்ய கனி, சமாதான கனி, சந்தோஷ கனி, பரலோக கனி கொடுத்து கர்த்தாவே இந்த ஜனங்களை தப்புவிக்கும்படி இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்குத்தத்தங்களை உலகெங்கும் எட்நூற்றி பதினாறு கோடிக்கு அதிகமான ஜனங்க, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா, ஆண்டவரே, எங்கள் சபை குளோபல் சர்ச்சு எஃப்ஜிசி VELLORE. ஆண்டவரே, பிதாகுமார் பசுத்தாக்கி செலுத்துகிறோம். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு செலுத்துகிறோம். ஏன் பேச சொல்லி மனைவி பேச எங்கள் தகப்பனா தாயார் சொந்த பந்து என் கிராமத்தில் இருக்கிற ஜனங்க எல்லாம் ஆதாம்குள்ளே பிறந்துக்கிறாங்க. நன்மை தீமை அறியத்தக்க கனி, நல்லவன் கெட்டவன், நன்மார்க்க துன்மார்க்க, சுய நீதி அநீதி, கண்கள் இச்சமா ஜீவன் திருப்பெருமை இருக்குது. அதை தேவனுக்கு உலகத்துக்கு கொடுத்து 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 தண்டனைக்கு தப்ப முடியல. எங்கே பார்த்தாலும் பாவம், பத்திரிகை செய்தி, தொலைக்காட்சி செய்தி, நாட்டு நடப்பு, குடும்பத்தில் நடக்கிற சாபங்கள், பாவங்கள், மரணங்கள், தரித்திரங்கள், வியாதிகள். நோவா காலத்தில் நடந்தது அப்படியே மனுஷகுமார் காலத்தில் நடக்குது. சோதோங்கள் அப்படியே நடக்குது. பாவத்துக்கு, சாபத்துக்கு, மரணத்துக்கு, தரித்திரத்துக்கு, பாதாளத்துக்கு கர்த்தாவே தப்பி வைத்துக் கொள்ளும்படி கர்த்தாவே இந்த செய்தியை கேட்குறேன் ஒவ்வொரு கர்த்தாவே நீ தப்பி வைத்து விடும்படி ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்கு தத்தங்களை பிதாகுமார் பசுத்தாவிக்கும் ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கும் இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண ஜீவன் பிதாகுமார் பசுத்தாவிக்கும் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்க அசுத்தாய் தோத்த பசுத்தாய் இருக்க தேவதூர்களால் பணிவிடை செய்ய இந்த செய்தியை கேட்குற ஒரு நீ ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்குங்க தாவே. ஒரு மாபெரிய ஏய்ப்பிலை கொண்டு வரும்படி ஜெபிக்க தாவே. ஆதாமின் சிந்தை மண்ணு கிறிஸ்து சிந்தை ஜீவன சமாதானம். மத்திய மார்களும் அவர் எங்கும் சுற்றி பிசாசின் பலப்படக்கூடிய யாவரும் வெளியாக நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காய் ஜீவனே கொடுக்குறான். அந்த ஜீவ சர ஜீவன் இயேசு சாப்பிட தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுத்து கொடுக்க அசுத்தாய் பசுத்தாய் தேவதூர்களால் பணி முழு உலகத்தில் மாபெரிய ஏய்ப்பிலை கொண்டு வரும்படி இந்த செய்தி கேட்க ஒரு ஒப்புடுக்கிற தாய் ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம் இயேசு நாமத்தில். எல்லா ஜெபத்திலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் துளசிராம் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியில் சபை நடக்குது. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஆன்லைன் மூலமாக செய்தி ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ்ன்னு சர்ச் பண்ணுங்கள். யூடியூப்பில் போங்க, ALC VELLORE சர்ச் பண்ணுங்கள். அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதிக்க இன்னொரு சேனல் எஃப்ஜிசி VELLORE ஒரு சேனல் இருக்குது. இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் கடைசி நாள் ஏப்பில் பங்கு என்னுடைய எல்லா செய்திகள் கேளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் ஏப்பிலை கொண்டு வருவார். இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த செய்தி மூலம் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தரை கனம், கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். Google Pay number seven double three nine five eight double six four eight. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தி பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பரிபூர்ண ஜீவன் சோழவர் பகுதியில் கொடுக்கப்பட்ட கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எஃப்ஜிசி VELLORE பகுதியில் நான் ஊழியம் செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கடைசி நாள் ஏப்பில் தேவன் உங்கள் வல்லமையாக பயன்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.